கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Ramanan அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்கள்ல எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
ஜனவரி மாதம் 2025க்கான மாத பலன்களை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதம் எல்லாருக்கும் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish you a very happy new year. இந்த மாதம் ரொம்ப முக்கியமான மாதம்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கிற மாதிரி தான் சில கிரக அமைப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அதில் ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது லாபஸ்தானத்தில் போய் சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கறது. 1ஆம் தேதி 2025 ஜனவரி மாதம் பார்த்தோம்னா சுக்கிரன் சனி ரெண்டுமே லாபஸ்தானத்தில் போய் சேர்ந்துருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கறது. ஸோ இந்த மாசத்துல ரொம்ப முக்கியமான மாற்றங்கள் பேசிக்கலாக பணம், பொருளாதாரம் ரெண்டுமே பெரிய சக்சஸ் கொடுக்குதுங்கிறது தான் மேட்ரு. அதில் 2025 ஜனவரி மாதம் யார் யாருக்கெல்லாம் செம்மையா இருக்கு அப்படின்னு பார்த்தா நம்பர் 1 வந்து மேஷம், நம்பர் 2 சிம்மம், நம்பர் 3 தனுசு. இந்த 3 ராசிகளில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமா இருக்கும். தாராளமான பண வரவுகள், திருப்தி யாருக்குன்னு பார்த்தா நம்பர் 1 மகரம், நம்பர் 2 ரிஷபம், நம்பர் 3 கன்னி. இந்த 3 ராசிகளுக்கும் தாராளமான திருப்தி, அருமையான வெற்றி மூணுமே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எது எடுத்தாலும் சரி பெருசா கஷ்டப்படாம எல்லாமே ஈஸியா வந்து நமக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்ல யாருக்கு இருக்குன்னு பார்த்தா மிதுனம், துலாம், கும்பம் இந்த 3 ராசிகளுக்கும் அற்புதமா இருக்கு. சரி, விட்டதெல்லாம் நம்ம வாங்க முடியுமா, நம்ம பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது யாருக்குன்னு பார்க்கும் பொழுது விருச்சிகம், கடகம், அதுக்கப்புறம் மீனம். இவங்க அத்தனை பேருக்கும் விட்டது மட்டும்தான் கிடைக்கும். புதுசா ஆரம்பிச்சிங்கன்னா செட் ஆகாது. ஏன்னா செவ்வாய் வக்கரம், அதுக்கப்புறம் குரு வக்கரம், இதெல்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனைக்குரிய விஷயங்களாக எடுத்து, ஏன்னா நீச்சம் பெற்றக்கூடிய இடத்துல வக்கரம் பெறதுனால அது அந்த அளவுக்கு நம்ம சூப்பர்னு எடுத்துக்க முடியாது. அதை மட்டும் நீங்க கொஞ்சம் பாத்துக்கிற மாதிரி இருக்குது.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தையும் விரயஸ்தானத்துக்குரிய அதிபதி போய் உட்கார்ந்துருக்கக்கூடிய இடத்த பார்த்தோம்னா 9ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. ஸோ கண்டிப்பா நீங்க எல்லாம் வெளியூர் போவீங்க, வெளிநாடு போவீங்க. கும்பராசியை குறிக்கக்கூடிய இடம் மும்பை, மகாராஷ்டிரா, இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் நீங்கள் பிரயாணப்படக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. நிறைய பேர் ஊரு கொஞ்சம் வெளியில போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. 5, 11, 12 இந்த மாதிரி பாவங்கள்லாம் குழந்தைகளை போய் பார்க்கறதுக்காக போகிறது, இல்ல குழந்தைகளோட சேர்ந்து எங்கேயா ட்ரிப்பு போறது, இல்ல ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வருவது, இந்த மாதிரிலாம் தாராளமா நடக்கும். ஆனா நிறைய குட் செலவுகள், நல்ல செலவுகள் நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. 7ஆம் இடத்துல சூரியன் இருக்கு. அதனால கொஞ்சம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள டிஷும் டிஷும் நடக்கும். ஏன்னா சூரியங்கிறது ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பாங்க. நீங்க தப்பு பண்ணீங்கன்னா இது தப்புன்னு பழிச்சுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும்தான் இருக்குமே தவிர பெரிய பாதிப்புகள் வேற கொடுக்காது. இன்னொன்னு என்னதான் சொன்னாலும் உங்களுடைய லைஃப்ல 6ஆம் இடத்துல புதன் உட்கார்ந்து இருக்கிறதுனால பெரிய அதிர்ஷ்டம் தான். இந்த மாசத்துடைய ஆரம்ப பகுதிகள்லாம் ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். அது போக போக இன்னும் நல்லா இருக்கும்னு சொல்லலாம். மெயினா பேக் பெயின் சம்பந்தப்பட்டது, முதுகு தண்டுவிடம் சம்பந்தப்பட்டது, கவர்மெண்ட் சம்பந்தப்பட்டது, டாக்குமெண்டேஷன் சார்ந்தது, தப்புக்கள் மட்டும் கண்ணுக்கு தெரியறது, இதெல்லாம் உங்களுக்கு இயல்பாக நடக்கக்கூடிய விஷயங்கள். இந்த ஒரு மாதத்துடைய இறுதி பகுதிகளில் மட்டும் சத்த கவனமா இருக்கிறதுங்கிறது நல்லது. மற்றபடி பெருசா நம்ம ஃபீல் பண்ற மாதிரிலாம் ஒண்ணும் இல்லை. எதுவா இருந்தாலும் இப்ப கோர்ட்டு கேஸு வயசு எந்த ஒரு பஞ்சாயத்தா இருந்தாலும் நீங்க தான் ஜெயிப்பீங்க. ஏன்னா ராசி அதிபதி லக்னத்தின் அதிபதி போய் செவ்வாயோட வீட்டுல புதனுடைய ஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால அமேசிங்கா இருக்கு. அமேசிங், அமேசிங், அவ்வளவுதான் சொல்ல முடியும். அதனால பெருசா வந்து நம்ம இழக்கிறதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. விரயஸ்தானத்துல குரு உட்கார்ந்துருக்கு, அது வக்கரம் பெற்றிருக்கனால குழந்தைகளால கொஞ்சம் ஏதாவது சஞ்சலம், குழந்தைகளால லைட்டா ஏதாவது கவலை, இந்த மாதிரிலாம் இருந்துட்டு இருக்கும். அது பெருசா கண்டுக்காம நீங்க பாட்டு ஜாலியா இருந்தீங்கன்னா போதும். மற்றபடி எல்லாமே நல்லபடியா நடக்கும். ஸோ சந்தோஷம்னு சொன்னா 80, பொருளாதார ஏற்றம்னு பார்க்கும் பொழுது 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ஸோ இந்த ஒரு மாதம் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அதே மாதிரி சங்கராந்தி, மகர சங்கராந்தி நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். ஸோ எல்லாருமே நம்முடைய சனாதன தர்மத்தின் பிரகாரம் இருக்கக்கூடிய பண்டிகைகளை நன்னா கொண்டாடணும். அதே மாதிரி நம்முடைய கல்ச்சரை யாரும் விட்டு கொடுக்காதீங்க. You should always stick to roots அப்படின்னு சொல்றது தான் முக்கியத்துவம். அது நீங்க பண்ண பண்ண நீங்க மட்டும் கிடையாது, அடுத்த கலாச்சாரம் அழியாது, அடுத்த குழந்தைகள் உங்க வம்சாதிகள் எல்லாருக்குமே நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோன்னு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.